அனைவருக்கும் வணக்கம். விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் தவத்திரு அடிகளாருக்கும் மேடை அலங்கரிக்கும் அத்தனை ஆளுமைகளுக்கும் வணக்கம். ஒரு எழுத்தாளனின் வாழ்க்கையில் மகத்தான தருணங்களில் சில, அவற்றில் ஒன்று அவனும் அவனது எழுத்தும் சரியான முறையில் கௌரவிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்படுவது. இன்று அது நிகழ்ந்திருக்கிறது. மனம் நிறைந்திருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. தவத்திரு அடிகளாரின் ஆசியுடன் நான் மிக பெரிதும் மதிக்கும் திரு சிதம்பரம் அவர்கள், அவர் இந்த தேசத்தின் விதியை நிர்ணயிக்கும் நிதி அறிக்கையாக இருந்தாலும் சரி, அல்லது கம்பன் கழக தலைமை உரையாக இருந்தாலும் சரி, மிக சிறப்பாக அவருக்கே உள்ள பாணியுடன் அழுத்தமான அழகான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து மிக அருமையாக பேசுவார். அந்த பிரமிப்பில் பிரமித்து ரசித்தவர்கள் பலரில் நானும் ஒருவன். இன்று அவர் முன்னிலையில் இது இந்த புத்தகம் வெளியிடப்படுவது எனக்கு பெருமையான விஷயமாக இருக்கிறது. நன்றி ஐயா. சிலர் பெயரை சொல்லும் போதே அது தொடர்பானவைகள் மனத்தில் எழும். நல்லி என்ற வார்த்தையை கேட்டாலே நல்ல பட்டு சேலை என்று பலருக்கு தெரியும். ஆ, அது மாத்திரமல்ல, நல்ல பாட்டு கச்சேரிகளும் கூட என்று சில ஆண்டுகளாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சென்னையில் உள்ள அத்தனை சபாக்களுக்கும் ஸ்பான்சர் என்ற புரவலர் திரு நல்லி அவர்கள்தான். அவர் எங்களை பொறுத்தவரையில் பட்டு சேலையோ பாட்டோ அல்ல, நல்ல புத்தகங்களை வாசிக்கக்கூடியவர், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறவர், புத்தகங்களை நேசிப்பவர், மிகப்பெரிய நூலகத்தை வைத்திருக்கிற புத்தக நண்பர் என்றுதான் என் போன்றவர்கள் அறிவார்கள். இந்த புத்தகத்தின் எழுத துவங்கிய போது முதலில் அவரிடம்தான் பேசினேன். மிக நல்ல முயற்சி, உடனடியாக செய்யுங்கள் என்றார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து எந்த அளவிற்கு எழுதி கொண்டிருக்கிறீர்கள், புத்தகம் எந்த நிலையில் இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த புத்தக முயற்சியை இவ்வளவு ஊக்கத்தோடு ஆர்வத்தோடு அவர் உதவிய அவருடைய கையாலே இன்று இந்த புத்தகம் வெளியிடப்படுவது மிக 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 சந்தோஷத்தை தருகிறது. இந்த புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்று கௌரவம் சேர்த்த திருமதி கௌரி ராம்நாராயணன் எனக்கு இந்த புத்தகம் எழுத அம்மாவை பற்றி நிறைய தகவல்கள் சொல்லி உதவியவர். எம் எஸ் அம்மாவை பற்றி அவரே புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய ஆங்கில புத்தகத்தை முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் வெளியிட்டிருக்கிறார். பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். எம் எஸ் அம்மாவை பற்றி அநேகமாக இந்த நூற்றாண்டில் நூறு கட்டுரைகளுக்கு மேல் எழுதியிருப்பார். ஆங்கிலம், தமிழ் எல்லாவற்றையும் எழுதக்கூடியவர்.
எழுத்து, இயல், இசை, நாடகம், நாட்டியம் இவை அனைத்தும் சேர்ந்த ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா? அப்படி பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் கௌரி ராம்நாராயணன். அது மாத்திரமல்ல, இவ்வளவு ஆற்றல் உள்ள ஒரு எழுத்தாளர் சக எழுத்தாளருக்கு அவர் தயாரிக்கும் புத்தகத்திற்கு உதவி செய்ய எவ்வளவு பெரிய மனம் வேண்டும். இந்த இதை இந்த தகுதிகளை எல்லாம் தாண்டி இந்த புத்தகத்தின் முதல் பிரதியை பெறுவதற்காக எம் எஸ் குடும்பத்திலிருந்து யாராவது வர வேண்டும் என்று பதிப்பாளர் சொக்கலிங்கம் அவர்கள் விரும்பினார்கள். எம் எஸ் அம்மாவுடன் பதினேழு ஆண்டுகளுக்கு மேல் கூடவே இருந்து உடன் பயணித்து பாடி அவரை மிக அணுக்கமாக அறிந்தவர் அவர். அவரிடம் பாட்டு மாத்திரமல்ல, பல விஷயங்கள், சமையல் உட்பட பல விஷயங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் பாட்டியை பற்றி பெருமையாக பேசுகிறார். அவர் பேசுவதே தான் தனியாக ஒரு புத்தகம் ஆக்கலாம், அந்த அளவுக்கு உணர்ச்சியோடு பேசினார். நிறைய விஷயங்கள் சொன்னார். இளம், அவர் ஆங்கிலத்தில் பத்திரிகையாளராக வாழ்க்கையை துவக்கியவர். இளம் பத்திரிகையாளராக தன் பாட்டியிடமே அவருடைய காதல், அவருடைய வாழ்க்கை, தாத்தாவின் கோபம் எல்லாவற்றையும் பற்றி பேசியிருக்கிறார். அவைகளை இந்த புத்தகத்துக்காக எங்களிடம் பகிர்ந்து கொண்டார். இதை இன்று அவர் வந்து இந்த புத்தகத்தை பெறுவதை எங்களுடைய மிகப்பெரிய கௌரவமாக நானும் எங்களுடைய பதிப்பாளர் சொக்கலிங்கம், நண்பர் சொக்கலிங்கம் கருதுகிறோம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன், கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, கவிதா உரிமையாளர் திரு சொக்கலிங்கம் அவர்கள் எம் எஸ் அம்மாவின் வாழ்க்கையை எழுதுங்களேன் என்றால் திடுமென்று ஒரு நாள் வேறு ஒரு விஷயத்துக்காக அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது நான் உடனே சரி என்று சொல்லவில்லை, சற்று தயங்கினேன். தயங்கியதற்கு முக்கியமான காரணம், நான் இசையை ஒரு ரசிகனாக ரசிக்க தெரிந்தவன். அதற்கு மேல் இசையில் எனக்கு எதுவும் தெரியாது. ராகங்கள், அதன் நுணுக்கங்கள், தாளங்கள், நிறைய கணக்குகள். அவர்களிடம் சொன்னால் பெரிய கணக்கே போட்டு காமிப்பார்கள். அதெல்லாம் எனக்கு புரியாது, தெரியாது. புரியாது என்று சொல்லக்கூடாது, தெரியாது. அப்படி இசையா இசைக்காகவே பிறந்து இசையாலேயே வளர்ந்து இசை அரசியாகவே உலகம் மதிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆளுமையை இசை அதிகம் அறியாத அறியாத நான் எப்படி எழுத முடியும் என்று தயங்கினேன். ஆனால் இந்த முயற்சிக்காக என் முதல் கட்ட ஆய்வை துவங்கிய போது நான் அறிந்து கொண்ட ஒரு அற்புதமான விஷயம், எம் எஸ் என்ற பெண்மணி இசையை என்ற வட்டத்தை தாண்டி மிக மிக ஆச்சரியமான பல விஷயங்களை சாதித்திருக்கிறார். அவரை ஒரு புரட்சிய புரட்சிகரமான புதுமை பெண்ணாக பார்த்தேன். தாங்க முடியவில்லை. அவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள், அவ்வளவு திருப்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை அவர் சமாளித்திருக்கிறார். அவருடைய வாழ்ந்த காலகட்டத்தில் ஒரு சாதாரண பெண் செய்ய முடியாத, நினைக்க முடியாத காரியங்களை இவர் சாதித்திருக்கிறார். அப்பொழுது உடனே திரு சொக்கலிங்கம் அவர்களிடம் சொன்னேன், இந்த பணியை நான் சந்தோஷமாக ஏற்கிறேன். ஏனென்றால் வரும் தலைமுறைக்கு எம் எஸ் அம்மாவினுடைய இசையை தாண்டிய பரிமாணங்களை பதிவு செய்வது ஒரு எழுத்தாளனுடைய கடமை என்று நினைக்கிறேன் என்று இந்த பணியை துவங்கினேன்.
இதில் மறைந்த பல ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு ஆளுமையை பற்றி எழுதுவதில் நிறைய சவால்கள் இருக்கிறது. ஏனென்றால் பதிவு செய்யப்பட்ட விஷயங்களை தவிர புதிய பிற விஷயங்களை சேகரிக்க அவருடன் வாழ்ந்தவர்கள், அவரை பழகியவர்கள், அவர்களுடன் அவரை நன்கு அறிந்தவர்கள், இவர்களுடன் பேசினேன். எல்லாருக்கும் அன்பே உருவான எம் எஸ் அம்மாவை பற்றி சொல்ல ஏதோ விஷயங்கள் இருக்கிறது. சொல்லுவதை கேட்டதையெல்லாம் எழுதிவிட முடியாது, ஆனால் எழுதாமல் விடவும் முடியாது. அத்தனை சுவாரஸ்யமான விஷயங்கள். என்ன செய்ய முடியும்? அவர் குடும்பத்தார்களுடனும் மூத்த பத்திரிகையாளர்களுடனும் இது பற்றி பேசி அதை உறுதி செய்து கொண்டு இந்த புத்தகத்தில் பதிந்திருக்கிறேன். இந்த புத்தகம் எழுதி முடித்தவுடன் திரு சொக்கலிங்கம் அவர்களிடம் இதை பற்றி பேசிய போது, ரமணன், இந்த புத்தகத்தை எம் எஸ் நூற்றாண்டு விழாவிற்கு கவிதாவினுடைய அஞ்சலியாக, கவிதாவுடைய மிகப்பெரிய படைப்பாக கொண்டு வர விரும்புகிறோம். மிக உயர்ந்த அளவில் இதை அழகான வண்ண படங்களுடன் ஹார்ட் பவுண்ட் என்று சொல்லக்கூடிய பாதுகாக்கக்கூடிய அளவில் உள்ள புத்தகமாக வெளியிடப் போகிறோம். வணிகம் மாத்திரம் எங்களது நோக்கம் இல்லை. எம்எஸ் உடைய புத்தகம் எல்லோருடைய வீட்டிலும் பல காலம் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த புத்தகத்தை கொண்டு வரப்போகிறோம் என்று சொன்னவுடன் பிரமித்து போனேன். எம் எஸ் அம்மாவுடைய எழுத்து என் வழியாக இதுபோல அழகாக போய் சேரப்போகிறது என்று ஒரு கர்வம் கூட லேசாக தலை தூக்கியது. இதற்கு வடிவமைக்க கதிரவன் என்ற நண்பர் மிகவும் உதவி செய்தார். இந்த காலகட்டத்தை தொடர்ந்து காட்ட நிறைய புகைப்படங்கள் வேண்டியிருந்தது. நண்பர் கலைமாமணி யோகா புகைப்பட கலைஞர் இங்கு இருக்கிறார். இவரை புகைப்பட கலைஞராக தான் பலர் அறிந்திருக்கிறார்கள். அவர் ஒரு நூல் ஆசிரியர், நிறைய எழுதுகிறார். அதை தவிர மிகப்பெரிய புகைப்பட களஞ்சியத்தை நிர்வகிக்கிறார். நீங்கள் எம்எஸ் என்று கேட்டால் அதில் சம்பந்தப்பட்ட படங்களை உடனே கொட்டி குவிக்கிறார். எங்களால் தேர்ந்தெடுக்க முடியவில்லை, அவ்வளவு படங்கள் கொடுத்தார். இதை இதை இந்த இந்த வாய்ப்புகள் அத்தனையும் ஒரு சேர கிடைத்தது என்னுடைய பாக்கியம், எனக்கு இறைவன் கொடுத்த அருள், எல்லாவற்றிற்கும் மேல் எம் எஸ் அம்மாவின் ஆசை என்று நினைக்கிறேன். ஏழு சுரங்களில் எத்தனை ராகம் என்றான் கவிஞர் கண்ணதாசன். இசையரசி எம்மா எம் எஸ் அம்மாவின் வாழ்க்கையும் இந்த ஏழு சுரங்களால் தான் ஆனது. ஆனால் என்னுடைய பார்வையில் இந்த ஏழு சுரங்கள் இசை சுரங்களாக இல்லை. ஆர்வம், துணிவு, உழைப்பு, புலமை, பக்தி, ஈதல், எளிமை என்ற ஏழு சுரங்களால் அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்த பெண்மணி இவர். அந்த அவைகளைத்தான் இந்த புத்தகத்தில் நான் பதிவு செய்ய முயற்சித்திருக்கிறேன். எந்த அளவுக்கு நான் அதை செய்திருக்கிறேன் என்பதை வாசகர்களாகிய நீங்கள் படித்துதான் எனக்கு சொல்ல வேண்டும். இந்த புத்தகத்தை எழுத எனக்கு வாய்ப்பளித்த முதலில் எம் எஸ் அம்மா அவர்கள், அவர்களால் தான் இந்த வாய்ப்பு.
திரு சொக்கலிங்கம் அவர் இல்லை என்றால் இந்த புத்தகம் இல்லை. அவரது அன்பு மகள் கவிதா, இவர்தான் இந்த புத்தகத்தின் முதல் வாசகி. அச்சுக்கு போக முன்னால் உள்ள எழுத்து பிரதியை படித்து பார்த்தவர் இவர்தான். அவர் அவ்வளவு பேருக்கும் நன்றி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த புத்தகத்தில் ஒரு பகுதியாக நினைவலைகள் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. வாழ்க்கை பயணத்தை தாண்டி எம்எஸ் உடன் பழகியவர்கள், அவர்களை நன்கு அறிந்தவர்கள், அவரை பற்றி அவர்களுடைய கருத்துக்கள், அவர்கள் அவர்களுடன் பழகிய விதங்கள் பற்றி அவர்கள் இதில் எழுதியிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய பட்டியல். சிவசங்கரியில் துவங்கி எழுத்தாளர்களும் வெகு விநாயகத்தில் தொடர்ந்து இசை கலைஞர்களும் கிட்டத்தட்ட பத்து பேர் இதற்கு பங்களித்திருக்கிறார்கள். மணியன் செல்வன் இதற்காக ஒரு விசேஷமாக ஒரு படத்தை வரைந்து கொடுத்திருக்கிறார். இந்த படம் எம்எஸ் உடைய படம், மணியன் செல்வன் எழுதியது. இதுவரை எந்த பத்திரிகையிலும் வந்ததில்லை. இந்த பதிப்புக்காக அவர் விசேஷமாக செய்து கொடுத்திருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய நன்றி. இந்த பகுதிக்கு பங்களித்த நண்பர்களில் சிலர் இங்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த புத்தகத்தின் பிரதியை தலைமை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருமதி சீதா ரவி, கல்கியின் ஆசிரியர் இங்கு இருக்கிறார். மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேடைக்கு வாருங்கள். திரு ரகு, இவர் ஹெச்எம்வி ரகு என்று மிக பாப்புலராக அறியப்பட்டவர். எம் எஸ் அம்மாவின் பாடல்களை பதிவு செய்தவர். இவர் எம் எஸ் அம்மா பாடும்போது பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை பற்றி இந்த புத்தகத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இறுதியாக ஒரு வார்த்தை, எம் எஸ் மிகப்பெரிய சகாப்தம். அனை நாம் அனைவரும் பெருமை கொள்ளக்கூடிய நம்முடைய பெண்மணி. இன்று உலகம் முழுவதும் அவருடைய நூற்றாண்டை கொண்டாடுகிறது. கவிதா பதிப்பகம் அவர்களுடைய நாற்பதாவது ஆண்டு விழாவை இதையும் சேர்த்து செய்ததில் மிகப்பெரிய கௌரவமாக, மிக பெருமையாக நினைக்கிறோம். திரு சொக்கலிங்கம் குடும்பத்தினர்.